கடகராசி அன்பர்களுக்கு உண்டான கிரகணகால யோகங்கள் என்ன? பொதுவாக கிரகணாலே பயப்படுவோம். இந்த காலகட்டத்தில் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக ஒரு வாய்ப்பு வருது. அதான் கடகராசி அப்படின்னாலே நான் ஃபஸ்ட்டு சொல்லுவோம், இன்டெலிஜென்ட்டான ராசி. குரு பகவான் உச்சம் பெறும் ராசி இதுதான். இந்த ராசியை தன் தான் உயரணும்னா பதினொன்றாம் லாபஸ்தானத்திலும் உச்சம் பெறும். இந்த ராசி போய் பதினொன்றில் உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு சிறு பூமிக்கு ஏற்படுத்திடும். அதை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் யாருக்கெல்லாம் இந்த கடக ராசி தான் சந்திரன், அது ரெண்டாம் இடம் சூரியன். இவங்களுக்கு சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியில் முக்கிய முக்கியமான ராசி. வாழ்க்கையில் என்ன பிடிமானமே பிடிக்கல, எதுனே தெரியலைங்க. கடினம் உழைக்கிறேன், அதே இதில் தான் இருக்கேன். அவ்வளோ எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லைங்க. ஒரு ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு பண்ணுறேன், கடைசி வரைக்கும் கடன் அடைக்க முடியல, நல்ல குடும்பம் அமையலை. இது மாதிரி இந்த கடகராசி பலது போராடிட்டுருக்கு. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு உண்டான கிரகணகால யோகங்கள் என்ன? பொதுவாக கிரகணாலே பயப்படுவோம். இந்த காலகட்டத்தில் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக ஒரு வாய்ப்பு வருது. அதைத்தான் சொல்கிறோம். ஜோதிடத்தில் எவ்வளவோ மிராக்கள் நடக்கும். அது இந்த காலகட்டத்தில் நடக்குது. அது குறிப்பாக இந்த கடகராசிக்கு நடக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பு தான். ஏன் இந்த ராசிக்கு இப்படி சொல்கிறோன்னு முழுசாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடகராசி அப்படின்னாலே நான் ஃபஸ்ட்டு சொல்லுவோம், இன்டெலிஜென்ட்டான ராசி. குரு பகவான் உச்சம் பெறும் ராசி இதுதான். இந்த ராசியை தன் தான் உயரணும்னா பதினொன்றாம் லாபஸ்தானத்திலும் உச்சம் பெறும். இந்த ராசி போய் பதினொன்றில் தான். இதில் கோபம் அப்படிங்கிறது, கோபம், அறியாமை, பிடிவாதங்கள் அப்படியே அப்படின்னு குறிக்கிற செவ்வாய் இங்கே நீச்சம். இவங்க அமைதியாக இருக்காங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறாங்க. பெரிய சாதனையாளர்கள் நிறைய கடகத்தில் அமைதியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. பேச்சு திறமை இருக்கும், ஒரு தமிழ் புலமையாக இருக்கலாம், அது மதர் டங் மதர் டங் சம்மந்தப்பட்டது இருக்கும். லாங்குவேஜ் ஸ்கில் சூப்பராக இருக்கும். ஜெயிக்கிற ராசி நிறைய பேர் சொல்லுவாங்க, அது கடகராசியும் ஒன்று. இப்போ தமிழ்நாட்டுக்கு கடகராசிக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு, லக்னம் ராசிக்கு. ரைட், பார்ப்போம். பொதுவாக அந்த கிரகண காலகட்டம் குறிப்பாக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் பூமி பயணிக்கிற காலகட்டங்கள். அக்னி குழம்பாக இருக்கிற சூரியனுக்கு எதிர்த்த பிறகு சந்திரன் ஒளியை வாங்கி பூமி கொடுக்கும், ஒளியற்று கிடக்குங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு சில காலம் கலரே மாறி இருக்கும். ஒரு சில செவ் சிவப்பு நிறமாக இருக்கும். அதாவது ஒரு கரை உடைந்த சந்திரன் போல் இருக்கும், பூரண சந்திரன். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் பிரகாசமாக இருக்க வேண்டிய கலரே மாறி இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சம்மந்தப்பட்டது உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு சிறு பூமிக்கு ஏற்படுத்திடும். அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் யாருக்கெல்லாம் இந்த கடக ராசி தான் சந்திரன், அது ரெண்டாம் இடம் சூரியன். இவங்களுக்கு சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியில் முக்கிய முக்கியமான ராசி இந்த ராசிங்க. ஃபஸ்ட்டு நிறைய ராசி சொல்லுவோம். மிதுன ராசி, கடக ராசி, துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இது ராசியோ லக்னமாக அமைந்து விட்டால், லக்னம் பாருங்கள், உங்களை உங்கள் ஃபேமிலியில் யார் லக்னமாக இருந்தாலும் சாந்தி பரிகாரங்கள், கிரகண சாந்தி பரிகாரங்கள் செய்யணும். அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ரொம்ப குடும்பத்தில் வயதானவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். இந்த ராசி லக்னத்தில் விழுந்துட்டா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் சீரியஸாக இருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும். இந்த கிரகண காலகட்டத்தில் பூமியில் அழுத்தங்கள் இருக்கும். அதாவது பூமி கடல் அலை மாறும், பௌர்ணமியே மாறும். இந்த கிரகண என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரைட், இதை நம்ம எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அப்போ உங்களுக்கு முதல்ல இந்த கிரகண காலகட்டத்தில் கோயில் நடைபெ ஃபஸ்ட்டு கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு பக்கம் நடக்குது. எட்டாம் தேதி அதிகாலை ஒன்று இருபத்தொம்போதுக்குள்ளே முடியுது. இந்த காலகட்டத்தில் கிரகணங்கள் இந்த நேரத்தில் வெளியே போகாமல் இருப்போம். பொதுவாக நைட் நேரம் போகிற வாய்ப்பில்லை, அவசர காலம் மட்டும் போங்க. கர்ப்பிணி பெண்கள் வெளியே வர வேண்டாம். நேர் வெறுங்கண்ணில் பார்க்கக்கூடிய அம்சம் இருக்கும். பட் டாக்டர் ரெக்கமெண்டேஷன் கண்ணாடி வேணால் போட்டு பாருங்கள். இதுதான் அமைப்பு. இந்த காலகட்டத்தில் உணவுப் பொருட்கள் மேலே தர்பை புல் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். கடின உணவுகள் உணவுகள் முன்னாடி சாப்பிட வேண்டாம். ரைட், நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த நேரத்தில் முன்னாடி நடை சாத்திடுவாங்க, அடுத்த நாள் தான் திறப்பாங்க. நடை பார்த்திங்கன்னா மதியமே சாத்த வாய்ப்பு உண்டு. ஏழு மணி நேரத்துக்கு முன்னாடி முன்ன பின்ன சாத்தக்கூடியன்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அதிகாலையில் யார் ஜாதகத்தில் சூரியன் ராகு, சந்திரன் ராகு, சூரியன் கேது, சந்திரன் கேது, தந்தை வழி தோஷங்கள் யாருக்கெல்லாம் உண்டோ, தாய் வழி தோஷங்கள் யாருக்கு மட்டும், இவங்கெல்லாம் சென்று வர வாழ்வில் ஒரு விருத்தி ஏற்பட காலகட்டம். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த கிரகண காலகட்டத்தில் கோயில்கள் கொடுமுடி மாதிரி நிறைய காலகஸ்தி நிறைய கோயில் கொடுத்துருக்கேன். கிரகண காலத்தை ஏன் போகணும்னா உங்கள் தோஷம் அப்படி இருக்குங்க. மீண்டு வர லக்னத்தில் கேது, லக்னத்தில் ராகு, உங்களுக்கு ஜெயிக்க இது ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் போகும்போது தோஷங்கள், அதாவது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக மாற காலகட்டம். வாழ்க்கையில் என்ன பிடிமானமே பிடிக்கல, எதுனே தெரியலைங்க. கடினம் உழைக்கிறேன், அதே இதில் தான் இருக்கேன். அவ்வளோ எந்த என்டர்டைன்மெண்ட்டும் இல்லைங்க. ஒரு ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்குன்னு பண்ணுறேன், கடைசி வரைக்கும் கடன் அடைக்க முடியல, நல்ல குடும்பம் அமையலை. இது மாதிரி இந்த கடகராசி பழுது போராடிட்டு இருக்கு. கடகராசி இந்த வேலை வாய்ப்பு நிரந்தர வருமானம் சூரியனை சொல்லணும். நிரந்தரமாக வருது இல்லையா, சந்திரனை சொல்ல முடியாது, ஏன்னா காலையில் வரும் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் ம ஏற்றம் இறக்கம் இருக்கும். நிரந்தர வருமானம் இருக்கிற சூரியன் இந்த ராசியில் பால்படும் பொழுது அதுக்கு போய் சாந்தி பரிகாரங்கள் பண்ணிட்டு வழிபாடுகள் பண்ணிட்டு வரும்போது வாழ்க்கையில் ரெண்டாம் இடம் அவங்களுக்கு வலுப்படும். ஏதோ தோஷம் இருக்குது, நிச்சயமாக மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதிங்க மனநிலைமை, குறிப்பாக அந்த கடகராசிக்காரங்க கொஞ்சம் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. லக்னமாக இருந்தாலும் அது இந்த கிரகணத்தை எஃபெக்டாக இருக்கும். முக்கிய டிசிஷன் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் பணம் டிரான்சாக்ஷன் பண்ணுறேன், ஒரு சைன் பண்ணுறேன், இதுக்கு முன்ன பின்ன ரெண்டு நாளைக்கும் இருக்கும். ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு முன்ன பின்ன ரெண்டு நாளே இருக்கும். ரெண்டு நாளும் மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. சைன் பண்ணுறேன், அது பண்ணுறேன், முக்கிய டிசிஷன் எடுக்கிறேன், நிறைய பேர்த்துக்கு நான் வேணான்னு சொல்லியிருக்கேன். ரைட், இது இந்த அம்சம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கிரகணங்கள் முடிந்தவுடனே திதி கொடுக்கும் காலகட்டங்கள் மகால அமாவாசை ஸ்டார்ட் ஆயிரும். பதினாலு நாள் வரைக்கும் மகால அமாவாசை இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு நாளை சூஸ் பண்ணி திதி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தோஷத்தை நிவர்த்தி பண்ணு. இந்த காலம் தான் கிரகண தோஷமும், அதுக்கு அடுத்து மகால அமாவாசையும், இருபத்தொன்னாந்தேதி அப்பயும் ஒரு கிரகணம் இருக்குது. ரெண்டு கிரகணத்துக்கு நடுவில் நமக்கு வாழ்க்கையில் திதி கொடுத்து முன்னோர்கள் இருக்கிற அத்தனை சாபத்தையும் போக்கக்கூடிய காலகட்டங்கள். சூட்சமான இதில் மகாபாரத கதையோட தொடர்ச்சியாக நிறைய கதைகள் வரும். இந்த கதையில் ஒன்று சொல்லுவாங்க, கர்ண மகாராஜா என்ன பண்ணுவார்னா, இறந்த பின் மேல்லோகத்துக்கு போகும்போது யமன் இவருக்கு உணவுக்கு பதிலாக தங்கம், வெள்ளி, பொருள், நகைகள் ஆபரணமாக கொடுத்தாராமா. அவர் கேட்பாங்க, ஏன் சார் எனக்கு இவ்வளோ உணவு இல்லாமல் இதை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது யமன் சூரி சொன்னதாக சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நீ பூலோகத்தில் கேட்டவங்களும் கேட்காதவங்களும் அள்ளி அள்ளி கொடுத்தாய், வேண்டியவங்க அனைத்தும் கொடுத்தாய், ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே ஒன்று இருக்குது, உன் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கல, அதனால தான் இந்த எஃபெக்ட். அப்போ அந்த திதி கொடுக்காதனால அவர் மீண்டும் கீழ்லோகத்துக்கு வந்து திதி கொடுத்தது மாகாள அமாவாசை. இதுதான் நம்ம எப்போ பார்த்தாலும் சாஸ்திரத்தை தான் ஜோதிடம் படிக்கிற கிளாஸில் நாங்கள் படிக்கும்போது சொல்லப்பட்டது. மாகாள அமாவாசை சிறப்பு எங்கே பார்த்தாலும் சரி, நிறைய புத்தகங்களும் இதுதான் வரும். அப்போ ஆடி அமாவாசையிலிருந்து அப்படியே முன்னோர்கள் நடந்து வந்து தென்கோடியில் மாகாள அமாவாசை வீட்டுக்கு முன்னாடி நிற்பாங்களாமா. இப்போ முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட பொருட்கள் ஏதோ ஒன்று வச்சு கோயிலில் நீர்நிலை இருந்தால் நீர்நிலையில் வச்சு ஒரு திதி கொடுத்துட்டு பதினாலு நாள் ஏதோ ஒரு நாள் முக்கிய முடிவுகள் எதுவும் டிசிஷன் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் முன்னோர்கள் மட்டும் மனதில் நிறைத்து தோஷங்கள் பாருங்கள். இந்த நேரத்தில் காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் சூரியன் ராகு சம்மந்தப்படும் பொழுது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட தெரியாதவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. குலதெய்வ தோஷத்தை நிவர்த்தி பண்ண வாய்ப்புண்டு. சந்திரன் இந்த இங்கே ராகுக்கு தொடர்பு குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு கடகராசி கடகலக்கணமாகவோ இல்லை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் வெளிச்சம் வெற்றி நிச்சயமாக ஏற்படும். உங்கள் ராசி லக்னம் சொன்னாலே இதில் இருந்தாலும் பாருங்கள். ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் நிரந்தர வருமானம், உடல்நிலை சம்பந்தப்பட்டது, குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்க சரியான காலகட்டங்கள். வீடு ரீ வீடு இடம் அந்த சம்மந்தப்பட்டது வாய்ப்புகள் வேண்டாம். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசிக்கலாமே தவிர முடிவுகள் தள்ளி போடுவது சுபம். நான் இப்போ எங்களுக்கு வந்தால் நாங்களே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் ஆவணி மாதத்தில் ஒரு மேரேஜ் கூட நான் போட்டு தரல, ஒரு மேரேஜ் பண்ணல என்னோட இதில். ஏன்னா ரெண்டு கிரகணம் வருது, கிரகணங்கள் ரெண்டு, அதை ஃபாலோடு பை. ஏன்னா அஞ்சாம் இடம் சூரியனுக்கே வலு இல்லையே, சந்திரனும் கிரகணம். இந்த மாதம் நான் போட்டு தரல இது வரைக்கும். பொள்ளாச்சி நிறைய ஊரில் பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துருக்காங்க. நிறைய ஜோதிடர்கள் என்கிட்ட டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். நான் ஒரு சில ஜோதிடர் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ ஆவணி மாதம் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது பண்ணவங்களுக்கு இறைவன் கோயிலில் வச்சவங்களுக்கு ஓகே, கொஞ்சம் அதுக்கு பரிகாரமே தேவைன்னா பார்க்க வேண்டும். ஆக மொத்தம் வளர்ச்சி பெற இந்த திதி தர்ப்பணங்கள் பண்ணிக்கங்க. கடகராசி ஜெயிக்கிற ராசி, நல்லா எந்த ஒரு தோஷத்தையும் போக்கக்கூடிய ராசி. வெளிநாடு முயற்சிக்கு ராகு கேது சிறந்தது. வெளிநாட்டை ராகு கேதுகள். ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.